வலைதளத்தில் உலா வந்து கொண்டிருக்கும் என் அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மதிவொலி. இன்றைய ஒளிச்சித்திரம் 36 கேரட் தங்கம், அத்யாயம் 2. சற்று பணிச்சுமை குறைந்ததால் சமூக சிந்தனை மற்றும் ஆன்மீகத்தில் அற்புதராஜ் நாட்டம் செலுத்தலானார். மகனின் நிர்வாகத்தில் அரிசி ஆலையில் உற்பத்தி பன்மடங்கு பெருகியது, வருவாயும் கூடியது. ஆலை தொழிலாளர்களுக்கு சலுகை வழங்குவதில் மகன் அற்புதராஜை போல இல்லாமல் சலுகைகளை குறைக்கலானான். இது தொழிலாளர்களிடையே மனக்கசப்பை ஏற்படுத்தியது. மூத்த தொழிலாளிகளில் சிலர் இந்த பிரச்சனையை முதலாளி அற்புதராஜின் செவிகளுக்கு கொண்டு சென்றனர். சற்றும் அதிர்ச்சி அடையாத அற்புதராஜ் தொழிலாளர்களிடம், தொடர்ந்து ஆலைக்கு உங்கள் விசுவாசத்தை காட்டுங்கள், உங்கள் வளர்ச்சியை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சுருக்கமாக பிரச்சனையை கையாண்டார். மகன் தீபக்கின் பட்டம் எங்கே? தந்தை அற்புதராஜின் அனுபவம் எங்கே? பட்டம் பிரச்சனையை எழுப்பும், அனுபவம் பிரச்சனையை தீர்க்கும். நாளையும் தங்கம் ஜொலிக்கும். இதுபோன்று பல ஒளிச்சித்திரங்கள் நமது கோமாளி யூடியூப் சேனல் வாயிலாக ஒளிவர உள்ளன. கேட்டு மனதில் நிறுத்துங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.